வணக்கம். இன்றைக்கி நாம் உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள் அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஏற்கனவே நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா போய் பாருங்கள். அதனோட கண்டினியூஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். கீரியும் பாம்பும் போல உவமை கூறும் பொருள் தெளிக. பகைமை, நட்பு, ஒற்றுமை, வேற்றுமை. ஆன்சர் ஏ பகைமை. அடுத்து உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. நகமும் சதையும் போல உவமை கூறும் பொருளை எழுதுக. வேற்றுமை, நட்பு, ஏமாற்றம், ஒற்றுமை. நகையும் சதையும் போல அப்படின்னா ஒற்றுமை. டி தான் கரெக்டு. அடுத்து உவமையால் விளக்கப்பெறும் பொருள் அறிதல். சதி என்னும் சாக்கடையில் புழு போல. மூடன், அறிவாளி, ஆசிரியர், நண்பன். ஆன்சர் ஏ மூடன். அடுத்து உவமையால் விளக்கப்பெறும் பொருளறிதல். வல்லுகிர் புலியெல்லாம் ஒரு வழி புகுந்த போலவே. இதுக்கு கரெக்டான ஆன்சர் என்னன்னா படைகள் விட்டு விலகுதல், படைகளெல்லாம் ஒரு இடத்தில் திரளுதல், படைகளெல்லாம் சேர்ந்து வருதல், படைகளெல்லாம் போர் மேற்கொள்ளல். ஆன்சர் பி தான் கரெக்ட். படைகளெல்லாம் ஒரு இடத்தில் திரளுதல். அடுத்து உவமைக்கேற்ற பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. தாமரை இலை நீர் போல ஏமாற்றம், பற்றுதல் என்று, ஏற்றம், இரக்கம். ஆன்சர் பி பற்றுதல் என்று. அடுத்து உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. இதில் என்ன கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, கல்லில் நார் உரித்தல். இதுக்கு பொருத்தமான பொருள் நீண்ட காலமாக இருப்பது, ஆராய்ந்து பாராமல், இயலாத செயல், விரைந்து வெளியேறுதல். ஆன்சர் சி இயலாத செயல். அடுத்து தவறான இணையை தேர்ந்தெடுக்க. கொடுத்துருக்கிற பொருத்துகளை தவறான இணை எதுவோ அதை எடுக்கணும். பசுமரத்தாணி போல எளிதில் மனதில் பதிதல். இந்த உவமைக்கு இது கரெக்டான பதில். மடை திறந்த வெள்ளம் போல தடையின்றி, இதுவும் கரெக்டு. மதில் மேல் பூனை போல உறுதியானது அப்படின்னா இது தவறான இணை. விழலுக்கு இறைத்த நீர் போல பயனற்ற செயல், இது கரெக்டான இணை. ஆனால் இங்கே கேட்டிருக்கிறது தவறான உவமை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மதில் மேல் பூனை போல உறுதியானதுன்றது தான் தவறான உவமை. சீதா ஆன்சர். அடுத்து இடி விழுந்த மரம் போல இந்த உவமை உணர்த்தும் பொருள் விளக்குகன். துன்பம், முறிதல், அழிதல், கருகுதல். ஆன்சர் ஏ துன்பம். அடுத்து உவமையால் விளக்கப்பெறும் பொருளை அறிதல். அரியினோடு அரி இனம் அடர்ப்ப போல். அரியினோடு அரி இனம் அடர்ப்ப போல் அப்படின்னா மன்னர்களோடு எதிரி வீரர்கள் போர் புரிதல், மன்னர்களோடு மக்கள் போர் புரிதல், மன்னர்களோடு மன்னர்கள் போர் புரிதல், மன்னர்களோடு ஒற்றன் போர் புரிதல். ஆன்சர் ஏ மன்னர்களோடு எதிரி வீரர்கள் போர் புரிதல். அடுத்து கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல உவமை கூறும் பொருள் தெளிக. எதிர்பாரா நிகழ்வு, தற்செயல் நிகழ்வு, பயனற்ற செயல், எதிர்பார்த்த நிகழ்வு. ஆன்சர் ஏ எதிர்பாரா நிகழ்வு. அடுத்து மின்னாமல் இடி எடுத்தது போல இவ்வுவமை உணர்த்தும் பொருள் என்னன்னு கேட்குறாங்க. மின்னிய பின் இடிக்கும், இடி இடித்து மழை பெய்யும், எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்தி, எதிர்பாரா துக்க செய்தி. ஆன்சர் டி, எதிர்பாரா துக்க செய்தி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நல்லா படிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைன்னா இதை ஷேர் பண்ணி விடுங்க. சின்னதாக ஒரு லைக் பண்ணி எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இதோட கண்டினியூஷன்ஸ் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.